Just like our farmers farm the land, you farm the sea. The farmers have their ministry in Delhi. You don't have a ministry in Delhi. No one speaks for you in Delhi. So the first thing I would like to do is have a min- ministry dedicated to the fishermen of our country, so that your issues can be defended and protected across the country.
Puratchikayal நேயர்களுக்கு வணக்கம். காங்கிரஸ் தலைவரும் எதிர்கட்சி தலைவருமான RahulGandhi அவர்கள் இந்தியாவோட கடல் பகுதிகளில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குஜராத், கேரளா, அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இந்த பகுதிகளில் வந்து சுரங்கங்களை வெட்டி எடுக்கிறதுக்கும் கனிமங்களை வந்து எடுக்கிறதுக்கான அனுமதிக்கக்கூடிய அந்த டெண்டரை உடனடியாக ரத்து செய்யணும் அப்படின்ட்டு பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பதினோரு கடலோர மாநிலங்களில் அண்மை கடல்லேருந்து ஆழ்கடல் வரைக்கும் இந்த கடற்பகுதிகளை வந்து இந்த கனிமங்கள் என்ற பேர்லையும் சுரங்கங்கள் எடுக்கணும் அப்படின்ற பேர்லையும் ஹைட்ரோ கார்பன், பெட்ரோலியம் இது போன்ற பொருட்களை எடுக்கிறதுக்கான பிளாக்குகளை வந்து மத்திய அரசு ஏற்கனவே பிரித்து ரெடியாக வச்சிருக்குன்றதை நம்ம இதுக்கு முன்னால் பல்வேறு பதிவுகளில் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் எந்தெந்த கடல் பகுதிகளில் வருது அப்படின்றதையும் நம்ம பேசியிருக்கோம். அந்த வகையில் காங்கிரஸ் தலைவர் RahulGandhi அவர்கள் பேசும்போது அந்தமான் அந்த பகுதிகளில் வந்து வெ வெட்டி எடுக்கக்கூடிய அந்த கனிமங்கள் குறித்தும், கேரளா, குஜராத் போன்ற இடங்களில் எடுக்கக்கூடிய மணல் அகழ்வுகளை பற்றியும் மிக தெளிவாக குறிப்பிட்டு, இந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த அனுமதியால் கடல்வாழ் உயிரினங்களுக்கும் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய மீனவரோட வாழ்வாதாரத்திற்கும் மிகப்பெரிய கேடு வந்து விளைவிக்கும், அதனால் இதை உடனடியாக ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து கோடியக்கரை வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேதாந்தாவுக்கு அண்மை கடல்லேருந்து ஆழ்கடல்ல வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே போல் தமிழகம் மட்டும் இல்லாமல் புதுச்சேரி தொடங்கி காரைக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளையும் அதுவும் ஆழ்கடல்லையும் இந்த வேதாந்தா நிறுவனத்துக்கும் ரிலையன்ஸுக்கும் கொடுத்துருக்கிறத வந்து நம்ம வந்து ஏற்கனவே நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எந்தெந்த இடங்கள்லாம் வந்து இது போன்ற கனிமங்கள் சுரங்கங்களுக்கான இடங்களை வந்து ஏற்கனவே அடையாளப்படுத்தி ஒவ்வொரு பிளாக் பிளாக்காக ஏற்கனவே பிரித்து வச்சிருக்காங்க. அதில் இப்போ நாம் சொல்லக்கூடிய குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து ஹைட்ரோ கார்பன் வரக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து தனுஷ்கோடி வரைக்கும் எந்தெந்த இடங்கள்ல எவ்வளோ தூரம் எடுக்கிறாங்கன்ற வரைபடத்தையும் நம்ம வந்து இந்த மேப்பில் வந்து நம்ம பார்க்க முடியும். அதே போல் இந்தியாவில் அந்த பதினோரு கடலோர மாநிலங்களில் எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த வகையில், அதாவது அண்மை கடலில் என்ன பண்ண போகிறோம், ஆழ்கடலில் என்ன பண்ண போகிறோம், நிலப்பகுதிகளை என்ன பண்ண போகிறோம், எல்லாத்தையும் ஒரு பிளாக் பிளாக்காக போட்டு அண்மை கடலில் எத்தனை ஸ்கொயர் கிலோமீட்டர் தூரம், அதே போல் ஆழ்கடலில் எவ்வளோ ஸ்கொயர் கிலோமீட்டர் தூரத்தில் எந்தெந்த இதுக்கு நாங்கள் பயன்படுத்த போகிறோன்ட்டு ஏற்கனவே அண்மை கடலையும் ஆழ்கடலையும் பிளாட் போட்டு ரெடியாக வச்சுட்டாங்க. ஒரு பக்கம் மத்திய அரசு அண்மை கடல்லேருந்து ஆழ்கடலில் இது போன்ற சுரங்கங்களையும் கனிமங்களையும் யார் எந்த தனியாருக்கு வேணாலும் குத்தகை கொடுத்துட்டு கடலை வந்து ஒரு பக்கம் சுரங்கங்கள் கனிமங்கள் எடுக்கிறன்ற பேரில் கடல்வாழ் உயிரினங்களுக்கும் முழுக்க முழுக்க இந்த கடலை மட்டுமே நம்பி வாழ்ந்து இது மூலமாக கிட்டத்தட்ட ஆண்டுக்கு எழுபதாயிரம் கோடி அந்நிய செலவணியை இந்த சூழலில் வழங்கக்கூடிய அந்த மீனவ மக்களோட வாழ்வாதாரத்தை பற்றி துளியும் கவலைப்படாமல் அந்த மக்கள்கிட்ட எந்த வகையிலையும் ஒரு கருத்து கேட்காம இது போன்ற திட்டங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கறத முதல்ல மீனவர் அமைப்பை சார்ந்த நாம் வந்து இதை வந்து வன்மையாக நம்ம வந்து கண்டிக்கிறோம். கடலோட பாதுகாவலர்களாக எடுத்துக்கிட்டோம், கடலை வந்து ஆளக்கூடியவங்களாக இருக்கட்டும், கடலை பயன்படுத்தக்கூடியவங்களாக இருக்கக்கூடிய இந்தியாவோட இந்த மூணு பக்கம் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளோட ஆளுமைக்கு உட்பட்ட பாரம்பரிய மீனவர்கள் லட்சக்கணக்கான பேர் நேரடி மீன்பிடி தொழிலிலும் இந்த மீன் வியாபாரங்கள்லையும் ஈடுபடுறாங்க. இந்தியாவோட அந்நிய செலவணியை ஈட்டி தரக்கூடிய ஒரு பெரும் பங்கு மீனவர்களோட பங்கு இருக்குது. இந்தியாவில் மீனவ மக்கள் பிடிச்சின்னு வர மீனை உள்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு சத்துள்ள உணவுப் பொருளை வழங்குறதுல ஒரு மிகப்பெரிய பங்கு வந்து பாரம்பரிய மீனவர்களுக்கு இருக்குது. இது எதை பற்றியுமே கவலைப்படாமல் நிலப்பகுதிகளில் இருக்கக்கூடிய சுரங்கங்களையும் மணல்களையும் மலைகளையும் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சு போட்டு இன்றைக்கி வந்து ஆழ்கடல்லையும் அண்மை கடல்லையும் இன்றைக்கி காலியாக இருக்குது. இன்றைக்கி நாம் வந்து பதவியில் நம்மளோட ஆட்சி காலம் இருக்கும் போதே கட கட கடன்னு ஏதாவது ஒரு நிறுவனத்துக்கு வந்து தாரை வார்த்து கொடுத்துட்டு அதனால் ஏற்படக்கூடிய எந்த பின்விளைவுகளை பற்றியும் கவலைப்படாமல் நாங்கள் ஏற்கனவே இந்தியாவில் பிளாட் போட்டு வச்சுருக்கோம். அண்மை கடலாக இருக்கட்டும் ஆழ்கடலாக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த இடம் வேணும்னா உங்களுக்கு நாங்கள் வந்து தாரை வார்த்து கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு கூவி கூவி ஏலம் விட்டு இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பக்கம் மீனவர்கள் அப்படின்னு வந்துட்டாங்கன்னா நீல புரட்சி பண்ண போகிறோம், மீனவர்கள் வந்து இன்னைக்கு வந்து இத்தனை ஆயிரம் டன் மீன்களை வந்து பிடிக்கிறாங்க ஆண்டுக்கு, அதை வந்து இவ்வளோ ஆயிரம் கோடி டன்னாக நாங்கள் மாற்ற போகிறோம். இன்றைக்கி அந்நிய செலாவணி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு எழுபதாயிரம் கோடி வருது, அப்படியே ஒரு லட்சம் கோடியாக மாற்றுறது தான் எங்களோட இலக்கு அப்படின்னு ஒரு இலக்கை நிர்ணயித்து நீல பொருளாதாரம்னு பயங்கரமாக பேசி இதை வந்து நாங்கள் எப்படியெல்லாம் உருவாக்க போகிறோம் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டு துளியும் இந்த நீல பொருளாதாரத்துக்கு சம்பந்தம் இல்லாமல் துளியும் மீனவர்களோட மேம்பாட்டுக்கு சம்பந்தம் இல்லாமல், துளியும் கடல் வளத்துக்கும் மீன் வளத்துக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லாமல் இதையும் அழிக்கக்கூடிய வகையில் இது போன்ற திட்டங்களுக்கு வந்து இங்கே அனுமதி கொடுத்துக்கின்னு இருக்காங்க. இது எவ்வளோ மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இன்றைக்கி கடல் பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மீன் வளம் குறையுது அப்படின்ட்டு இதே மத்திய அரசு நாற்பத்தஞ்சு நாள் மீனவர்கள் வந்து அண்மை கடலில் வந்து மீன் பிடிக்க வந்து தடையை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தஞ்சு நாள் வந்து அறுபத்தோரு நாளாக மாறிடுச்சு. இப்படி வந்து மீன் வளத்தை பெருக்கிறதுக்கு ஒரு பக்கம், மீன் பிடிக்கிறத நிறுத்துங்கன்னு சொல்லக்கூடிய அரசு மீன் வளத்தை உற்பத்திக்கே மிகப்பெரிய கேடு விளைவிக்கக்கூட கடல்ல திட்டங்கள் இருக்கட்டும், இல்லைன்னா பெட்ரோலியம் எடுக்க திட்டம் இருக்கட்டும், இல்லை சுரங்க கனிமங்களையும் எடுக்கக்கூடிய திட்டம் இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வந்து கொடுத்து.